This is my last video in this room. நிறைய எமோஷன்ஸ் இந்த ரூமில் எனக்கு கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் இங்கே வந்து நான் மூணு வருஷமாக இருந்திருக்கிறேன். அண்டு இன்றைக்கி வந்து என்னோடய லாஸ்ட் டே. நான் இன்றைக்கி வந்து இன்றைக்கி அக்டோபர் டுவெண்ட்டி டூ ஆகுது. ஸோ இன்றைக்கி தான் என்னோடய மூணு வருஷம் நர்சிங் இந்த ஹாஸ்டலில் முடியுது. ஆக்சுவலாக இது வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். எனக்கு கொஞ்சம் எமோஷ்னலாக வேறு இருக்குது. இங்கே வந்து நான் எவ்வளோ மெமரிஸ் இங்கே வந்து மூணு வருஷமாக இருந்திருக்கு. பட் எனக்கு தெரியும் இது வந்து ஒரு வாழ்க்கையில் இதுவும் ஒரு பயணம். இந்த பயணத்தில் நான் இங்கேருந்து இறங்கி வேறு ஸ்டாப்புக்கு போகிறேன், வேறு இடத்துக்கு போகிறேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் அடுத்தடுத்து போயிட்டே இருக்கிறேன். Because எனக்கு ஹாஸ்டல் லைஃப் புதுசு கிடையாது. Because என்னோடய லைஃப்பில் ஒன்று ரெண்டு மூணு இது நாலாவது ஹாஸ்டல், நாலு அஞ்சாவது ஹாஸ்டல் இது வந்து. ஸோ அதனால் இருந்தாலும் எங்கே போனாலுமே அந்த ஒரு பதட்டம், அந்த ஒரு ஃபீலிங் இருக்கும்ல, அது மாதிரி தான் எனக்கு இப்போ இருக்குது. ஸோ இதுதான் என்னுடைய கடைசி வீடியோ சவுதி அரேபியாவில் என்னோடய ரூமில். ஓகே, என்னோடய ரூம் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து கிச்சன்லாம் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா என்னோடய ரூம்மேட் வரும்போது அவங்களுக்கு வசதியாக இருக்கணும் பார்த்தீங்களா. அதனால் கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் கார்பேஜ் எல்லாம் கொட்டியாச்சு. அப்புறம் என்னோடய கபோர்ட்ஸ் எல்லாம் நான் வந்து எம்டி பண்ணியாச்சு. இதில் தான் என்னோடய திங்ஸ் எல்லாம் வச்சுருந்தேன். இந்த கபோர்டு, அப்புறமா இந்த கபோர்டு. இதில் சால்ட் இருக்குது. பட் ஆனால் சால்ட் நான் எடுத்துகிட்டு போக விரும்பலை வீட்டுக்கு. அதனால் சால்ட் இங்கேயே வச்சுக்கிறேன் என்னோடய ரூம்மேட் யூஸ் பண்ணுறதுக்காக. ஸோ வச்சாச்சுங்களா. இதுக்கப்புறமா இந்த ரெண்டுலேயும் மட்டும்தான் நான் திங்ஸ் வச்சுருந்தேன். அப்புறமா இதில் கொஞ்சம் திங்ஸ் இருந்துச்சு. இந்த திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் பாத்திரம் அதெல்லாம் இருக்குது. நான் பாத்திரம் அதெல்லாம் எதுவும் எடுத்துகிட்டு போகலை, என்னோடய பாத்திரம். அப்புறமா இதில் கொஞ்சம் திங்ஸ் வச்சுருந்தேன், அதை எடுத்துட்டாச்சு. எல்லாம் காலி பண்ணியாச்சு. அப்புறம் ஃப்ரிட்ஜில் பாருங்கள், ஃப்ரிட்ஜில் எந்த திங்ஸுமே கிடையாது. ஃப்ரிட்ஜு எம்டியாக இருக்குது. ஜஸ்ட்டு இந்த மாதிரி பாட்டில்ஸ் மட்டும்தான் இருக்குது. இது வந்து என்னோடய திங்ஸ் கிடையாது, அதனால் இது அப்படியே இருக்குது. அப்புறம் இங்கே எதுவுமே கிடையாது பாருங்கள், எல்லாமே யூஸ் பண்ணியாச்சு, எதுவுமே கிடையாது. இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா உள்ளே பார்க்கலாமா? நம்ம அந்த பெப்சி சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறமா இங்கே பாருங்கள், இங்கே எதுவுமே கிடையாது. இது எல்லாமே நான் வந்து க்ளீன் பண்ணியாச்சு. ஃப்ரிட்ஜில் எதுவுமே கிடையாது. இது ரெண்டு இருக்கிறது வந்து என்னோடய ரூம்மேட்டோடது. அப்புறம் அவ்வளோதான். இது கூட என்னோடது தான். பட் ஆனால் இதை நான் இங்கே வச்சுட்டு போகிறேன். இது என்னோடய பழைய ரூம்மேட் வச்சுட்டு போனது. இது என்னோடது. பட் ஆனால் இதை நான் எடுத்துகிட்டு போக விரும்பலை, இங்கே இருக்கட்டும். அவ்வளோதான். இங்கே வந்து அப்படி முடிஞ்சதா. அதுக்கப்புறமா இதுலெல்லாம் திங்ஸ் வந்து இங்கேயே இருக்குது.
அப்புறமா போகும்போது என்னோடய மிக்சியை வந்து ஒரு ஒருத்தங்களுக்கு கொடுத்துட்டேன். அப்புறமா இந்த மிக்சி வந்து பாருங்க உடச்சிட்டேன் நேற்றுக்கு. இது என்னோடய ரூம்மேட்டோடது. அதுக்கப்புறமா அவங்களுக்கு காசெல்லாம் அனுப்பி கொடுத்தேன், புது மிக்சி வாங்கிக்கங்க அப்படி சொல்லிட்டு. ஸோ இதுதான் என்னுடைய பேக்கேஜ். இது எனக்கு வந்து ஐம்பது கிலோ புக் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது வந்து இருபது கிலோ, அப்புறமா இது வந்து ஒரு இருபது கிலோ. நான் இந்த ஒரு பேக் தான் நம்ம ஊர்லேருந்து வரும்போது கொண்டு வந்தேன். இங்கெல்லாம் பே பேக் பண்ணலாம்னு நினச்சேன். அதுக்கப்புறமா வேண்டாம், ஒரு பக்கமே போதும். ஏன்னா அந்த பேக் வந்து நல்ல பேக், நல்ல ஸ்ட்ராங்கான பேகு. இதில் வந்து ஒரு இருபது கிலோ இருக்குது. அதுக்கப்புறமா இதில் ஒரு ஒரு இருபது கிலோ இருக்குது. அப்புறமா இது ஒரு பத்து கிலோ. ஸோ ஐம்பது கிலோ நமக்கு வந்து புக் பண்ணிக்கலாம். அதனால் ஐம்பது கிலோ வந்து நான் எடுத்துகிட்டு போகிறேன். எங்கள் கம்பெனியில் ஐம்பது கிலோ வந்து புக் பண்ணி கொடுத்தாங்க. அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஃபஸ்ட்டு முப்பது கிலோ தான் புக் பண்ணுறேன்னாங்க. அப்புறமா நான் ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டேன். அதுக்கப்புறம் சரி அப்படின்னாங்க. அப்புறமா இங்கெல்லாம் எந்தெல்லாம் நம்ம திங்ஸ் கிடையாது, இதெல்லாம் வச்சாச்சு. அதுக்கப்புறமா இது என்னோடய பெட்டு. கடைசியாக இந்த பெட்ஷீட்டு எல்லாம் எடுத்தாச்சு. ஒரே ஒரு டவல் மட்டும் இருக்குது, அவ்வளோதான். இந்த பெட்டெல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சா. ஸோ இதுதான் என்னுடைய பெட்டு, காலியாக இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறமா இது வந்து திங்ஸு வச்சுருக்கிறேன், நம்ம போட்டு போகிறதுக்கான ட்ரெஸ்ஸு. அப்புறம் இந்த கபோர்டு க்ளீன் பண்ணியாச்சு. அப்புறம் கீழே இதெல்லாமே ரிமூவ் பண்ணியாச்சு. இந்த வீடியோவை நானும் இன்னொரு முறை அடுத்த முறை பார்க்கும்போது எனக்கும் ஒரு மெமரியாக இருக்கும். அதனாலே நான் இவ்வளோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறமா என்னோடய வார்ட்ரோப் பாருங்கள், எதுவுமே கிடையாது. எல்லாமே வ இங்கே வரும்போது இந்த மாதிரி தான் இருந்தது, எம்டியாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா நிறைய திங்ஸ் எல்லாம் வச்சு நிறைய இதாகிடுச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நல்ல சூப்பராக எங்களுக்கு வார்ட்ரோப் வந்து நல்லா அமைச்சு கொடுத்துருந்தாங்க. இல்லை ஹேங்கும் பண்ணிக்கலாம், நம்ம மடிச்சியும் வச்சுக்கலாம். அதனால நல்லா இருந்துச்சு. அவ்வளோதானா, இந்த இது முடிஞ்சுதா? அதுக்கப்புறமா நான் இங்கே தான் உட்காந்து எப்போவுமே சாப்பிடுவேன். இந்த இடத்துல தான் நான் வந்து எப்போவுமே, ஏன்னா இந்த இடம் வந்து எங்களுக்கு வந்து இந்த ஜன்னலுக்கு பக்கத்துலேயே இருக்கும். அதனால் நான் இங்கே வந்து ரோட்டில் போகிறவங்களெல்லாம் வாய் பார்த்துட்டே இங்கே உட்காந்து சாப்பிடுவேன் எப்போவுமே. இதில் உட்காந்துட்டு இதில் தான் என்னோடய திங்ஸ் எல்லாம் வச்சுப்பேன். அப்புறமா இங்கே வந்து ஒரு சார்ஜ் போடுறதுக்குமே இருக்கும். இது இருக்கு பாருங்க, இதில் நான் சார்ஜ் போட்டுட்டே அப்படியே இந்த பெட்டில் படுத்துட்டு இந்த பக்கம் இவ்வளோ தூரம் வரைக்கும் இந்த சார்ஜ் ஒயர் வருமா, அப்போ அந்த சார்ஜ் போட்டுகிட்டே படம் பார்ப்பேன். அப்படியே நல்லா இருக்கும். இங்கே பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு பில்லோ வச்சுருக்கிறேன். இது எல்லாமே இங்கே ஹாஸ்பிட்டலில் உள்ளது தான். நான் ஆக்சுவலாக பில்லோ வச்சு தூங்க மாட்டேன். இது ஜஸ்ட்டு நம்ம படம் பார்க்குறதுக்கு அதுக்கு மட்டும் வச்சுப்பேன். அதுக்கப்புறம் ஒன்ஸ் தூங்கும்போது அப்படியே ரிமூவ் பண்ணிடுவேன். அதுக்கப்புறமா இங்கே வந்து பார்த்தா நல்லா வெளியில் நல்லாவே தெரியும், நல்லா காற்று அடிக்குது. இப்போ வந்து நிறைய என்ன சொல்கிறது, நிறைய நல்ல கிளைமேட் சூப்பராக இருக்குது. இப்போ வந்து இங்கே பாருங்கள், நல்ல ஒரு கிளைமேட். இங்கேருந்து சுற்றி பார்த்தா ஹாஸ்பிட்டலே தெரியும் எனக்கு. அப்படி ஒரு இடம் செகண்ட் ஃப்ளோரில் கொடுத்துருந்தாங்க. அதனால் நல்ல என்ன சொல்கிறது, நிறைய மெமரிஸ் இங்கே வந்து நல்லா இருந்துச்சு. எனவே நல்லபடியாக மூணு வருஷம் முடிஞ்சு போச்சு. நான் வந்து முன்னாடி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் செப்டம்பரில் இங்கே வந்தேன். அதுக்கப்புறமா இப்போ தான் வந்து முடிஞ்சிருக்குது. ஸோ எதுக்காக இந்த முடிவு அப்படிங்கிறத நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். அண்ட் இது வந்து ஒரு சடனாக ஒரு முடிவு தான். ரொம்ப நாளாக ஒரு இடத்துல இதுக்கு முன்னாடி நான் சென்னையில் வேலை பார்க்கும்போது ஒரு மூன்றரை வருஷம் அங்கே வேலை பார்த்தேன். சென்னையில் வந்து அண்ணா நகரில் இருக்குது பார்த்தீங்களா, அண்ணா நகரில் எஸ்எம்எஃப்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல், அது ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல். அந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு மூன்றரை வருஷம் வேலை பார்த்தேன். அதுக்கப்புறமா ஒரு ஆறு மாதம் வீட்டில் இருந்தேன். அதுக்கப்புறமா மறுபடியும் இங்கே வந்தேன். இங்கே வந்து கரெக்டாக மூணு வருஷம், மூணு வருஷத்துக்கு ஒரு ஒரு மாதம் கூட அந்த மாதிரி. ஏன்னா செப்டம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் வந்தேன். இப்போ நான் அக்டோபர் நவம்பர் ஆகிப்போச்சு பார்த்தீங்களா. அதனால் மூணு வருஷம் ரெண்டு மாதம் கூட ஆகிப்போச்சு. ரெண்டு மாதம் இல்லை, ஒரு மாதம் தான், அவ்வளோ ஆயிடுச்சா. ஓகே, ஸோ இதுக்கப்புறமா நான் என்ன இனிமேல் குளிச்சுட்டு கிளம்ப வேண்டியதான். இப்போ மணி வந்து ஒரு பத்து மணி பக்கத்தில் ஆகுது. இதுக்கப்புறமா எனக்கு வந்து இன்றைக்கி ஃப்ளைட் வந்து அஞ்சு மணிக்கு, அஞ்சே காலுக்கு இங்கேருந்து இங்கேருந்து அதுக்கப்புறம் சார்ஜாவுக்கு போயிட்டு சார்ஜாவில் வெயிட்டிங் கொஞ்சம் நேரம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா திருவனந்தபுரம் போகணும். அதனால் ரொம்ப வெயிட்டிங் பண்ணி எப்படியோ ஃபைனலாக எல்லாம் கிடச்சிருச்சு. இதுக்கப்புறமா இனிமேல் குளிச்சுட்டு ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதான். ஓகே, இனிமேல் நான் ரெடி ஆகிட்டு வரேன். கிளம்பியாச்சு. This is my outfit for my airport travel. அப்படி நல்லா இருக்குதுங்களா? இது வந்து நான் இதுக்காகவே வாங்கினேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த ஷர்ட். இது டி பேக்கர்ஸ்லேருந்து வாங்கினேன். பிராண்ட் டசன்ட் மேட்டர், பட் நமக்கு ஃபிட்டாக சூட் ஆகுதா அப்படிங்கிறது தான் மேட்டர். இப்போவே இதில் நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னா, நான் எல்லா திங்ஸையும் எடுத்து வைக்கும்போது ஒரு வாட்ச் கட்டிட்டு போகலான்னு சொல்லிட்டு ஒரு வாட்ச் வாங்கி வச்சுருந்தேன். வாட்ச் ரிங் எல்லாம் வச்சுருந்தேன். இப்போ பிரச்சனை என்னென்னா எல்லாத்தையும் தூக்கி உள்ளே வச்சு எல்லாம் க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ என்னால் எதையுமே இது பண்ணி எடுக்க முடியாது. So I'm with bare hands. நான் இப்போ வந்து எதுவுமே போடாமல் இப்படியே தான் போக போகிறேன். So how's my outfit, how's me? நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். அதே சமயம் கொஞ்சம் எமோஷ்னலாக இருக்குது. Because இந்த ரூமை பிரிஞ்சு போகிறது எனக்கு கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம். Because எனக்கு நிறைய கம்ஃபோர்ட், நிறைய மெமரிஸ், நிறைய இந்த பெட்டு தான் எனக்கு வந்து நான் அழும்போது எனக்கு வந்து தலையணையாக இருந்திருக்கு. அதுக்கப்புறமா நான் ஹாப்பியாக இருக்கும்போது எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருந்திருக்கு. அதுக்கப்புறமா நான் வந்து சேடாக இருக்கும்போது ஹாப்பி தந்திருக்கு. அப்புறம் முதுகு வலிக்கும் போது நல்ல முதுகு வலியை நீக்கியிருக்கு. ஆக மொத்தம் இந்த பெட்டு எனக்கு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் மாதிரி. I love you. அதுக்கப்புறம் இந்த பெட்டை பிரிஞ்சு போக போகிறேன். சரி, நான் போயிட்டு வரேன். கொஞ்சம் கிரிஞ்சியாக இருக்கும், பட் ஆனால் எனக்கு ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப எமோஷ்னல். அப்புறமா இங்கெல்லாம் நான் நிறைய பேப்பர்ஸ்லாம் ஒட்டி வச்சுருந்தேன். அப்புறம் அந்த பேப்பர்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. ரிமூவ் பண்ணி அப்புறம் இங்கே கொஞ்சம் ஃப்ளவர்ஸ்லாம் ஒட்டி வச்சுருந்தேன், எனக்கு வந்து பார்த்தா கொஞ்சம் ப்ரெசன்ஸாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக. அப்புறம் இதெல்லாமே ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ ரிமூவ் பண்ணி எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு. இனி வந்து டிரைவர் அண்ணா வந்து ஒரு மணிக்கு வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்கள் கம்பெனிலே அரேஞ்ச் பண்ணியிருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்ல விஷயம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது வரைக்கும் கம்பெனிக்கு thank you அந்த விஷயத்துக்கு. அதனால் ஒரு மணிக்கு வருவாங்க. நான் வந்து ரெண்டு மணிக்கு அங்கே இருக்கணும். Because அஞ்சு பதினஞ்சுக்கு எனக்கு வந்து ஃப்ளைட்டு. அண்டு இப்போ எல்லாம் ரெடியாக தான் இருக்குது. இப்போ டிரைவர் வந்ததும் அப்புறம் இந்த ஹார்ட்டெல்லாம் இங்கே தான் வச்சுட்டு, இது வந்து ஒரு அக்கா உமாக்கா பண்ணி கொடுத்தாங்க எனக்கு. இது வந்து உமாக்கா பண்ணி கொடுத்தாங்க. நான் வந்து அங்கே நானும் அவங்களும் கூட சேர்ந்து வேலை பார்க்கும்போது, அவங்க மலேசியாவில் வேலை பார்க்குறாங்க. அந்த அக்கா வந்து இங்கே தான் வேலை பார்த்தாங்க. நல்ல ஒரு நல்ல ஒரு டைப்பான அக்கா. அந்த அக்காவும் நானும் வேலை பார்த்தோம். இப்போ அவங்களும் வேலையை ரிசைன் பண்ணி போயாச்சு. ஸோ இப்போ நானும் போக போகிறேன். எனிவே என்ன பேசுகிறதுன்னு தெரியல, எதையோ எதையோ பேசிகிட்ருக்கேன். அண்ட் எதையாவது தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சிட்ருங்க, சரிங்களா? ஒரு மெமரியை நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறேன். இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கும் ஞாபகம் வரும் பார்த்தீங்களா, அதுக்காக. என்ன பண்ணுறதுன்னு தெரில. எல்லாம் ரெடி பண்ணி அழகாக வச்சுருக்கிறேன். இனி வந்து டிரைவர் அண்ணா வந்ததும் போக வேண்டியதான். நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். Happy happy, bye bye. இங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு டிரைவர் வந்ததுக்கப்புறமா அப்படியே கிளம்பி போக வேண்டியதான். Going to hand over.